அன்பான மக்கள் அனைவரையும் குபேர மலரின் மாடித்தோட்டத்திற்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம மாடித்தோட்ட பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மழைக்காலத்தை எப்படி எதிர்கொள்ளலாம் நம்ம மாடித்தோட்டத்தில் அப்படிங்கிறத பார்க்க போகிறோங்க. புரட்டாசியில் இருக்கிறோம். அடுத்த மாதம் ஐப்பசி கார்த்திகை எல்லாமே கனமழை பெருமழை இதெல்லாமே பெய்யுங்க. மழைக்காலம் வந்து நம்ம செடிகளுக்கு நல்லது தாங்க. நல்லா பசுமையாக இருக்கும், நிறைய பூக்கள் இருக்கும், நிறைய காய்கள் நல்லா பெரியதாக காய்க்கும். இருந்தாலும்ங்க அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிங்க தொடர்ந்து மழை பெய்யும்போது, விடாத மழை பெருமழை இப்படியெல்லாம் பெய்யும்போதும் நம்ம செடிகளுக்கு கொஞ்சம் ஆபத்துகள் வரும். அதுக்கு நம்ம ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நம்ம கொஞ்சம் முன்னேற்பாடுகள் செஞ்சு வச்சுக்கலாம். அதே போல் அதிகமான மழை பெய்யும்போது மண்ணை விட்டு சத்துக்கள் போகும்போது நமக்கு நம்ம இப்போ உரங்கள் கொடுக்கணும். கண்டிப்பாக அப்போ நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுக்க முடியாது, உலர் உரங்கள் ட்ரை ஃபெர்டிலைசர் தான் கொடுக்கணும். அதெல்லாம் என்னென்ன உரங்கள் எப்படி தயார் பண்ணிக்கலாங்கிறத அடுத்தடுத்த பதிவுகளையும் நான் உங்கள்கிட்ட கண்டிப்பாக சொல்கிறேன். என்னென்ன உரங்கள் எப்படி பண்ணி வச்சுக்கணும், காய்கறி தோல்களை வச்சு பண்ணலாம், பழத்தோல்கள் வச்சு பண்ணிக்கலாம், தானியங்கள் நம்ம எதெல்லாம் லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுத்தோமோ அதை அப்படியே ட்ரை ஃபெர்டிலைசராகவும் மாற்றி நம்ம செஞ்சு வச்சுக்கலாங்க. அதை என்னென்ன எப்படி செய்யலாங்கிறதையும் நான் ஒவ்வொரு பதிவிலும் உங்கள்கிட்ட கொடுத்துட்ருக்கேன். அதுக்கு நீங்கள் என்ன என்னோடய சேனலோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. முதல் முதல்ல பார்க்குறவங்களா இருந்தாலும் அதாவது த தினமும் நான் வரேங்க, ஒரு நாள் கூட நான் வராத நாள் கிடையாது. ஒவ்வொரு நாளும் என்னுடைய தோட்டத்தை முழுமையாக, அதாவது ஒரு செடிகளை மட்டும் நான் காட்டவும் மாட்டேன், முழுமையாக நான் காட்டுவேன். எப்படி இருக்குது எங்கள் தோட்டத்தில் பசுமை எப்படி இருக்குது, எப்படி பூக்கள் இருக்குது, அதாவது ஃபுல்லாகவே வெற்றினே சொல்ல முடியாதுங்க, தோல்விகளும் இருக்கும். அதையும் கூட நான் உங்கள் கூட பகிர்ந்திருக்கேன். உண்மையை சொல்லணும்னா உண்மை மட்டும்தாங்க இருக்கும் நம்ம சேனலில். நீங்கள் நம்ம சேனலோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. சரிங்க. மழைக்காலத்துக்கு வந்து நம்ம தொட்டிகளை ஃபஸ்ட்டு செக் பண்ணுங்கள். ஹோல்லாம் கரெக்டாக இருக்கான்னு. தண்ணீர் தேங்கக்கூடாதுங்க. தண்ணீர் தேங்கி நின்றுச்சுனாலே நம்ம செடிகள் வந்து வேரழுகல் நோய் வந்துடும். அதனால் தொ தொட்டிகளில் உள்ள ஹோல்லாம் ஃபஸ்ட்டு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் மோஸ்ட்லி இது மழைக்காலத்துக்கு முன்னாடி செடிகள்லாம் கவாத்து பண்ணிவிடுவோங்க. நான் இப்போ கொஞ்சம் நாளில் பண்ணிவிடுவேன். அடுத்தது இப்போ நிறைய பூக்கள் இருக்குது, அதனால் பண்ண மனசு வரலைங்க. இன்னும் கொஞ்ச நாளில் எல்லாத்தையுமே பாருங்கள், ரொம்ப அடர்ந்து போயிருக்கு, எல்லாத்தையுமே நான் எடுத்துருவேன். அதே மாதிரி எடுத்துருங்க. முக்கியமான செடிகள் இந்த கருவேப்பிலை வளர்ச்சிலாம் கம்மியாக இருக்குங்க, அதனால் அதெல்லாம் நீங்கள் கட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் த முக்கியமான செடிகள், ஹைட்டாக இருக்கிற செடிகளை நல்லா அதுக்கு சப்போர்ட் கொடுத்து ஒரு பைப்போ இல்லை குச்சியோ ஏதாவது நட்டு கம்பு நட்டு இது மாதிரி கட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் மழைக்காலத்தில் பூச்சி தாக்குதலும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம செய்ய போடுற அந்த ஒரு உலர் உரங்கள்லேயே நம்ம பூச்சி விரட்டிக்கும் அதிலேயே சேர்த்து நம்ம பயன்படுத்திக்கலாம். அதையும் எப்படி தயார் பண்ணணுங்கிறதையும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகளில் கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஓகேங்க. அடுத்த பதிவில் வந்து மழைக்காலத்துக்கு தேவையான உரங்கள் எப்படி தயார் பண்ணணுங்கிறத நான் உங்கள் கூட பகிர்றேன். இப்போ இந்த பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேங்க. நன்றி, வணக்கங்க.